கதை தலைப்பு: மாம்பழம் ஒரு அதிசய குழந்தை. ஒரு நாள் ஒரு சிறுவன் ஒரு பெரிய லாரியில் அமர்ந்தபடியே ஊருக்குள் பயணம் செய்து கொண்டிருந்தான். அவன் நகரத்திற்கு வந்ததும் அங்கேயுள்ள பெரிய பெரிய கட்டிடங்களை எல்லாம் தாக்கி உடைக்கத் தொடங்கினான். அங்கிருந்த மக்கள் எல்லோரும் பயந்து ஓடிச் சென்றார்கள். ஐயோ, ஏண்டா இப்படி எல்லாம் பண்றான் என்று எல்லோரும் பீதியில் அலறினார்கள். அவ்வளவிலும் அந்த பையன் திடீரென்று ஒரு லாரி பார்த்தான். அது முழுக்க மாம்பழங்களால் நிரம்பி இருந்தது. மாம்பழமா? ஆஹா என்றவனே லாரிக்குள் ஏறி அமர்ந்தான். மாம்பழங்களை ஒன்றுக்கு ஒன்று விரைவாக சாப்பிட ஆரம்பித்தான். அப்படியே சாப்பிட்டு இருக்கிற போதே அவனைச் சுற்றி பல போலீஸ்காரர்கள் வந்தார்கள். அவர்கள் அந்த பையனை பிடித்து புலம்பியவாறே சிறையில் அடைத்து விட்டார்கள். பிறகு என்ன நடந்தது தெரியுமா? அது நீங்களே தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு மாம்பழம் பிடிக்குமா? கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க.